அப்படிங்களா? சேலமா? சரி சரி. வாங்க வாங்க வாங்க. ஓம் ஓம் மகாதேவி ஓம் மகா மகான்னு போட்டிருக்கீங்க. நன்றி நன்றி ஜெயக்குமார் பிரதர், நன்றி. ஆயா ஆயா ஆய் போனால் என் எரியுது. அப்படியா? அப்போ வந்து க கருணைக்கிழங்கு குழம்பு இருக்குல்ல, கருணைக்கிழங்கு, அதை நல்லா அவிச்சு அதை ஒ புட்டு மாதிரி உடச்சி வெங்காயம் மட்டும் தாளித்து அதை போட்டு வெறும் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிரும். சரியா? பாட்டி ஹார்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு மணி ரெண்டு நாற்பத்தெட்டா? ஆ சரி சாமி. இங்கே பன்னெண்டு, இங்கே மணி பன்னெண்டு மதுரையில், தமிழ்நாட்டில் மணி பன்னெண்டு. சரிங்களா? ஓட்டு வந்து ஒரு நூறு ஓட்டு விழுகட்டும். லைக்கை கூட காணோம், ஆனால் ஓட்டு விழுகுது. பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. உண்மையாவா? சத்தியமாக கருணக்கிழங்கு சாப்பிடு, நல்லாயிருக்கும், கேட்கும். நிஜமாவே கருணக்கிழங்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் நவீன்குமார். கருணக்கிழங்கு ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஹரிகிருஷ்ணா வாங்க, ஹரோ கிருஷ்ணா ஹரிகிருஷ்ணா வாங்க வாங்க வாங்க, ஹரிகிருஷ்ணா வாங்க. கடல் மா கல்யாணம் ஆச்சு, பொண்ணு பத்தாவது படிக்கிறாங்க. அப்படியா சாமி? ஆமாம், அவங்க பரிச்சை எழுதுனாங்க, சொன்னாங்க. நம்ம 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 பிரதர் வந்து சொன்னாங்க, பொண்ணு பத்தாவது படிக்குதுன்னு. நம்ம நந்தினிமா இருக்காங்கல்ல, அவங்க பாப்பாவும் பரீட்சை எழுதியிருக்காங்க. நல்லா முதல் மார்க் எடுக்கணும், நல்லா ரிசல்ட் வரணும் அப்படின்னு நம்ம ஆண்டவனை வேண்டிக்கிட்டே இருக்கோம். கருணைக்கிழங்கு நான் சேனைக்கிழங்கு தான் சாப்பிடுவேன். சேனைக்கிழங்கு சாப்பிட்லாம், ஆனால் கருணக்கிழங்கு தான் இந்த மருந்துக்குரிய மருந்து. சரியா? கருணக்கிழங்கு தான் சாப்பிடணும். முக்கியமாக கருணக்கிழங்கு தான் நம்ம உடம்புக்கு நல்லது. ஓகேவா? Like done, thank you thank you. அங்கே முப்பத்தொம்போது, இங்கே நாற்பது, நாற்பத்தொன்று இருந்துச்சே, ஒன்றை காணுமே. வாங்க. கருணைக்கிழங்குனா சேனைக்கிழங்கு தான். கருணைக்கிழங்குனா சேனைக்கிழங்கா? சேனைக்கிழங்குனா மொக்கையாக இருக்கும், கருணக்கிழங்குனா குட்டி குட்டியாக இருக்கும். கடல் நான் பெரும்பாலும் பொய் பேச மாட்டேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். ஆமாம், சங்கர் பிரதர் வந்து நிறையா பேர்த்துக்கு கமாண்ட் போடுறாங்க. ஒரு எனர்ஜியாக கமாண்ட் போடுவாங்க. அதை பார்த்தாலே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஆயா, thank you thank you. நிஜமாவே நவீன்குமார், கருணைக்கிழங்கு பிடிக்கிழங்கு இப்படி உருண்டை உருண்டையாக இருக்கும். அதை அவிச்சு குழம்பும் வச்சு சாப்பிட்லாம். குழம்பு வச்சா உரப்பு போடுவோம். இதை அப்படியே கிழங்க மசிச்சு சாப்பிட்டேன்னா அது ஒரு உரைக்காமல் இருக்கும். தாளித்து சாப்பிட்லாம். கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க. என்னடா முப்பத்தி ஒம்பது ஆயிடுச்சு, நாற்பது.
ம். கமாண்ட் குறையுது லைக்கு. லைக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? யாராவது போட்ட லைக்கை? ஏன் என்னாச்சு உங்களுக்கு? கடல் இருக்கியா? நவீன்குமார் வந்துட்டு போனாலே கமாண்ட் குறையுதே ஏன்? ஓகே மம்மி அப்படின்றீங்க. சரி. கடல் இருக்கீங்களா? செல்ல பிள்ளைங்களா இருக்கீங்களா? ஆயா லைவை முடிச்சுட்டு தூங்கவா? எல்லா பேருமே போய் தூங்கிட்டாங்க. எனக்கு தூக்கம் வருது. சரியா? ஆ வாங்க வாங்க வாங்க. ஓகே ஐயா, தேங்க்யூன்னு சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி. வாங்க. சரிங்க ஐயா, போகலாம், தூங்குங்க. சரி சாமி, சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி. அன்னைக்கு வந்து என் பேரங்கெல்லாம் கொஞ்சம் வேலையாக இருக்குன்னு போயிட்டாங்க. நீங்கள் இப்போ என் கூட கடைசி வரைக்கும் இருந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இன்று போல் என்றும் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். மன வருத்தமாக இருந்தாலும் யாரையும் நான் தப்பாக பேசியிருந்தா என்னையும் மன்னிச்சிருங்க. நான் அப்படிலாம் யாரையும் தப்பாக பேச மாட்டேன். ஒரு டென்ஷனில் ஒரு பிரச்சனையாகும். இந்த லைக் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. முப்பத்தி ஒம்பது. சரி பரவாயில்ல பரவாயில்ல, எடுத்தவங்க எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா?